குங்குமம் வெளியீட்டு இதழ்களின் பொறுப்பாசிரியர். தமிழ் சினிமாவில் அதிகம் அறியப்படியா அறியப்படாத ஆளுமைகள் குறித்த கட்டுரை தொகுப்பு தெரிந்த சினிமா தெரியாத விஷயம் என்ற பெயரில் நூலாக வெளியாகியது. உயிர்ப்பாதை, சயாம் பர்மா ரயில் பாதை அமைக்க உயிரிழந்த ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் குறித்த ஆவணம் சிவந்த மண் ரஷ்ய புரட்சி பற்றது. தினகரன் வசந்தம் இணைப்பிதழில் மூன்று ஆண்டுகள் தொடர்ச்சியாக வெளிவந்த தொடரான ஜமீன்களின் கதை இவருடைய இதழியல் எழுத்தில் மிக முக்கியமானது. கர்ணனின் கவசம், சகுனியின் தாயம், விஜயனின் வில், ரத்த மகுடம் முதலானவை இவருடைய படைப்புகளில் மிகச்சிறந்தவை. திரு குங்குமம் சிவராமன் அவர்களை அழைக்கின்றேன்.
எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து வளர்பிறை ஏகாதசி. பெண் தாமரையில் கலைமகள் வீற்றிருக்க இரண்டு சாந்த ஸ்வரூப நரசிம்மர்கள் வந்திருக்காங்க. ஒன்று கால சக்கரம் நரசிம்மா, இன்னொருத்தர் வந்து உதயணன்கிற புனைப்பெயர்ல எழுதக்கூடிய நரசிம்மன். ஆக ஏகாதசிக்கு கலைமகள் வீற்றிருக்க இரு நரசிம்மர்கள் ஆசீர்வதிக்க சங்க பலகையின் சாவி அமர்ந்திருக்க எழுத்தாளர்களை ஊக்குவிக்கிறதுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை செலவிடும் பேனாக்களின் பேரவை பென்சியம், இப்படி எல்லாருமா சேர்ந்து ஒரு பிறந்த நாள் விழாவை கொண்டாடுறோம். யாருக்கு? தேனி பகுதியில் ஒரு சாதாரண பெண்ணா பிறந்து கலெக்டராக ஆகணுங்கிற கனவோடு இருந்து, ஆனால் கலெக்டர் கனவு கை நழுவின போது அதுக்காக வந்து ஓரமாக உட்காராம முனைவர் பட்டம் பெற்று தமிழ்நாடு மருத்துவ கழகத்தில் உயர் பதவி வகித்து ஓய்வு பெற்ற குழந்தை. அந்த குழந்தைக்கு இன்று வந்து அஞ்சு வயசு. எல்லாருமே வந்து பனிக்காலத்தில் வேலை பார்த்துட்டோம், ஃபேமிலிக்காக ராப்பகலாக உழைச்சிட்டோம், இந்த கடமை அந்த கடமை எல்லாத்தையுமே செஞ்சிட்டோம், அப்பாடா ஓய்வு பெற்றாச்சு, அக்கடான்னு உட்காரலான்ட்டு நினைப்போம். ஆனால் உட்காரும்போது நாட்கள் போக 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 மனசுக்குள்ள ஒரு பெருமை வரும். ஓடி ஓடி புடைச்சிட்டு சட்டுன்னு வந்து ஓரமாக உட்காரும்போது என்ன செய்யறதுங்கிற ஒரு குழப்பம் வரும். அப்போ வந்து ஃபேமிலியை சேர்ந்தவங்க அவங்களோட வேலை கல்வின்னு போக ஆரம்பிக்கும்போது பேசுவதற்கு ஆளே இல்லாமல் போகும்போது ஒரு மாதிரி வந்து இறுக்கத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு தருணம், பீரியட். அந்த நேரத்தில் நமக்கு பிடிச்சத பிடிச்ச மாதிரி செய்வதுங்கிறது தான் இந்த வாழ்க்கைக்கான அர்த்தமே இருக்கு. அப்படி ஓய்வு பெற்ற பிறகு பிறந்த குழந்தை தான் மோகனா சுகதேவ். அவங்க வந்து தன்னுடைய ஐம்பத்தி எட்டு வயசு வரைக்கும், அறுபது வயசு வரைக்கும் வேலை பார்த்தாங்களான்னு தெரியாது, பேச்சுக்காக நான் சொன்னேன், ஏஜ் டசன்ட் மேட்டர். அதனால் வந்து ஏதோ ஒன்று தன்னுடைய பெரும்பாலான வாழ்க்கையில் எழுத்து உலகத்தில் ஒரு வார்த்தை கூட எழுதாதவங்க ஓய்வு பெற்ற பிறகு எழுத்தாளராக பிறந்தாங்க. அதுக்கு முதல்ல ஹேட்ஸ் ஆஃப். அதுக்கு பிறகு அவங்க வந்து திரும்பியே பார்க்கல. லைஃப்பில் வந்து என்றைக்குமே நம்ம வந்து திரும்பியே பார்க்க கூடாது. நம்ம மலை மேலே ஏறும்போது மேல் நோக்கி பார்க்கும்போது தான் நம்மால் ஏறவே முடியும். பின்னாடி திரும்பி பார்த்தோன்னா பள்ளம் தான் தெரியும், பயம்தான் வரும். இவங்க மலை மேலே ஏற ஆரம்பிச்சது வந்து மிகப்பெரிய விஷயம். அண்ணன் ரவி பிரகாஷ் சொன்ன மாதிரி அஞ்சு வயசுல இந்த குழந்தை வந்து முப்பத்தி ரெண்டு அடி வந்து பாய்ந்திருக்கு. மிகப்பெரிய விஷயம். அதுக்கு உறுதுணையாய் இருந்த இந்த குழந்தைக்கான மாபெரும் அங்கீகாரத்தை தந்த வானதி பதிப்பகத்துக்கு நன்றி. அடுத்து இந்த குழந்தையோட ஆசைக்கு அவங்க ஃபேமிலியே சேர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணலைன்னா அந்த அஞ்சு வயசு குழந்தையால வந்து முப்பத்தி ரெண்டு அடி பாஞ்சிருக்க முடியாது. அவங்க ஃபேமிலிக்கு சிரம் தாழ்ந்த வணக்கங்கள், நன்றிகள். இப்போ வந்து என்னை கூப்பிட்டது வந்து பூஜைக்கு வந்த மலர் நாவலை பற்றி பேசுறதுக்காக. இந்த குழந்தைய நான் இன்னைக்கு தான் நான் நேருக்கு நேர் நான் பார்க்கிறேன். ஃபோன்லையும் நான் பேசினதே கிடையாது. மதிப்புக்கு உரிய வெங்கட்டு வந்து ஃபோன் பண்ணார். சார், இது மாதிரி வந்து மோகனா சுகதேவோட நாவலை பற்றி பேச முடியுமானதும் யோசிக்கவே இல்லை. கண்டிப்பாக நான் வரேன், என்னைக்குனாலும் சரி, ஒரு வேளை ஆஃபீஸ் நேரமாக இருந்தாலும் நான் பர்மிஷன் போட்டுட்டு வரேன்.
அவங்கள பற்றி நான் பேசுறதுக்கு கண்டிப்பாக வரேன்னு. அதுக்கு பிறகு அந்த குழந்தை பேசினாங்க, நான் வரேன்னு. அதே மாதிரியே நான் வந்துட்டேன். இன்னொரு முக்கியமான விஷயம், பத்து நாட்களுக்கு முன்னாடியே கூரியரில் நாவலை அனுப்பிட்டாங்க. படிக்காம வராதரா அப்படிங்கிறதுக்கு வந்து அனுப்பிட்டாங்க. என்னன்னா வந்து ஒரு சின்ன பசங்களோட ஸ்கூல், அந்த ஸ்கூல்ல அந்த பசங்களுக்கே பிடிச்ச டீச்சர் வந்து பூஜா. அவங்களுக்கு வந்து ஒரு தொலைபேசி வருது, அம்மா பேசுறாங்க, தம்பி வந்து காணாம போயிட்டான், உடனடியா நீ வாங்குறாங்க. பூஜா வேலை பார்க்கறது சென்னை அடையார், அம்மா பேசினது திருச்சி வெளியூர். இம்மீடியட்டாக கிளம்புறாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு சாப்டர். ஒரு நாவலில் முதல் சாப்டர்லேயே வந்து கொக்கியை போட்டு ஆரம்பிக்கணும்பாங்க. இந்த குழந்தை பிரமாதமாக செய்திருக்கு. கேரக்டரோடைய கேரக்டரைசேஷனையுமே வந்து பூஜாவுடையதை வந்து வார்த்தையில் சொல்லாமல் அதை வந்து சம்பவங்களாக வந்து சொல்லியிருக்காங்க. எஸ்ஏபி சொன்னதாக வந்து ஆர்கேஆர் ராக்கி ரங்கராஜன் சொல்லுவார். கமர்ஷியல் நாவலில் அடிப்படையே வந்து சம்பவங்கள். சம்பவங்களை விட்டுட்டு அவன் யோசிக்க ஆரம்பித்தான்னு சொல்லி யோசனையை நீ சொன்னனா அது வந்து சிறு பத்திரிகைக்கான கதை. கமர்ஷியலில் சம்பவங்களாக போகணும்பாங்க. அதை வந்து பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. இந்த நாவலில் வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு இக்காலத்துடைய ஒரு ப்ராப்ளத்தை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அந்த காணாம போன தம்பி இருக்கான் இல்லையா, அந்த தம்பியை சார்ந்து வந்து இந்த காலத்துடைய ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையை சொல்லியிருக்காங்க. எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அம்மாவோட பார்வையில். ஏன்னா அந்த பிரச்சனை வந்து சமூகத்துடைய பார்வையில் வந்து தவறானது. கேலி, கிண்டல், அருவருப்பு, புறக்கணிப்பு சார்ந்த ஒரு பிரச்சனை. அதை வந்து ஆனால் அம்மா அப்படி வந்து தன்னுடைய குழந்தைய பார்க்க மாட்டாங்கல்ல. ஆயிரம் தான் இருந்தாலும் காகித பூனாலுமே பூதானே அது. நாவல் முழுக்க அந்த தம்பி கேரக்டரை எங்கேயுமே அவங்க வந்து ஒரு படி கூட வந்து கீழே வந்து இறக்கலை. அது வந்து ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. கத்தி மேலே நடக்கிறது ஒரே ஒரு சொல்லு கூட தவறி விழுந்துட்டா கூட அந்த பையனை பத்தின இமேஜே வந்து நாவல்ல மாறிடும். ஆனால் வந்து அந்த சொல்ல வந்து பயன்படுத்தலை. ரொம்ப நல்ல விஷயம், ஹேட்ஸ் ஆஃப். அடுத்து வந்து அந்த பூஜாவுடைய அப்பா வந்து பூஜு பூஜாவுக்கு சின்ன வயசுலேயே வீட்டை விட்டு ஓடி போயிருப்பார். அம்மா தான் வந்து தனி ஆளாக பசங்களை வளர்த்து ஆளாக்கி இருக்காங்க. பூஜா ஊருக்கு வந்து தம்பியை தேட ஆரம்பிக்கிற ப்ராசஸ், அதுக்காக வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு காதல் வந்து பூக்கும். ஆனால் அந்த காதல் கை கூட ஓடி போன அப்பாவே வந்து தடையா நிற்பார். தடைனா வந்து அப்பா ஓடி போகிறதுக்கு காரணமே பூஜா காதலிக்கக்கூடிய நபருடைய அப்பா.
இது வந்து கமர்ஷியல் நாவலில், குடும்ப நாவல்லையுமே ஒரு முடிச்சு தேவை. அந்த முடிச்சு பக்குவமாக அவிழ்க்கப்பட்டு நாவலோட கடைசி வந்து ஃபீல் குட் நல்லபடியாக முடியும். உங்களுக்கு வந்து லக்ஷ்மி, அனுத்தமா, கமலா சடகோபன் அவங்களுடைய நாவல் பிடிக்கும்னா கண்டிப்பாக வந்து இந்த குழந்தையுடைய பூஜைக்கு வந்த மலரும் வந்து ரொம்பவே பிடிக்கும். ஏன் நான் வந்து சொல்கிறேன்னா, இந்த காலத்து எழுத்தாளர்களுடைய பெயரை சொல்லாமல் நான் ஏன் வந்து பழங்காலத்து எழுத்தாளர்களோட பேரை சொல்கிறேங்கிற ஒரு கேள்வி வரும். சென்னையில் எனக்கு தெரிந்து நாற்பத்தி ஓரு தனியார் நூலகங்கள் செயல்படுது. அந்த நாற்பத்தி ஒன்றுக்குமே நான் வந்து மூணு மாத கேப்பில் நாற்பத்தி ஒன்றுக்குமே நான் ரவுண்டு அடிப்பேன். நான் பைத்தியக்காரன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த எழுத்தாளர்களுடைய நாவல் வந்து மூவிங்லேயே இருக்குன்னு நான் பார்ப்பேன். நம்ம வந்து கேஷுவலாக சொல்லிடுறோம், லக்ஷ்மி எல்லாம் அப்போது அதெல்லாம் போயாச்சுன்னு நினைக்கிறோம். இன்னைக்கும் தனியார் லெண்டிங் லைப்ரரியோடைய சூப்பர் ஸ்டாராக லக்ஷ்மி தான் இருக்காங்க. அடுத்து வந்து ரமணி சந்திரன் இருக்காங்க. ஆனால் முகநூலில் வந்து இவங்களை பற்றி பூரா நம்ம வந்து பேசவே மாட்டோம். நிஜமாவே வந்து அது ஒரு திரிசங்கு சொர்க்கம்தான். வந்து நான் நம்ம முகநூலில் என்னையும் சேர்த்து நம்ம வந்து நரம்பு புடைக்க பேசி விவாதிக்கக்கூடிய எதுவுமே வந்து யதார்த்த வாழ்க்கையில் வந்து கண் முன்னாடி வந்து நடக்கிறதே கிடையாது. இந்த குழந்தை மிக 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 சிறப்பாக பாஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த குழந்தையுடைய பதினாறாவது நாள் பிறந்த நாள் விழாவின் போது இருநூத்தி ஐம்பது நாவல்கள் வெளி வந்திருக்கும்னு உறுதியா சொல்லிட்டு விடை பெறுகிறேன். மிக்க நன்றி.